வணக்கம். நான் இப்போ வந்துட்டு ரோடு ட்ரிப்பு போக போகிறேன். ஈசா டவுனில் இருந்துட்டு Mina Salman வரேன். இந்த ரோட்டில் எப்படி இருக்குது, என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க, அப்படியே உங்களை பேசிக்கிட்டு பயணிப்போம். ஈசா டவுன் பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு நான் சல்மாபாத் வழியாக Mina Salman போகிறேன். இடையில வந்துட்டு சல்மா சல்மாபாத் சிக்னல் மட்டும்தான் இருக்குது, ஒரு சிக்னலு. அது அதுக்கப்புறம் Mina Salman வரைக்கும் ஒரு சிக்னல் கிடையாது. இங்கே வந்துட்டு ரோடெல்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். ஒரு மேடு பள்ளம் இருக்காது, ஒரு ஸ்பீடு பிரேக் இருக்காது, யாரும் ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. நம்ம நம்ம ரோட்டில் போய்கிட்டே இருக்கலாம். அதாவது இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சல்மாபாத் ஏரியா மேக்ஸிமம் வந்துட்டு நிறையா கேரேஜ் இருக்குது. இங்கே வந்துட்டு எல்லா விதமான காருக்கும் வந்து ஸ்பேர் பார்ட்ஸு, ரிப்பேரிங்கு எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே வந்துட்டு super market, hyper market, hospitals, ஒரு ஸ்கூலு எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த ரோட்டில் போகிறது வந்துட்டு அதாரி பார்க் வரும். அந்த வழியில் டூப்ளியை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து Mina Salman போவோம். போகிற வழியில் இடையில வந்து சிஞ்சு அந்த ஏரியாலாம் வரும். லாஸ்ட்டில் ரைட் சைடு போனோம்னா சித்ரா போவோம். லெஃப்ட் சைடு வந்துட்டு அதலியா, மனாமாலாம் போகலாம். நான் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே உங்கள்கிட்ட பயணிக்கிறது. இந்த வீடியோவிலையும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர்ட்ட நான் கேட்டிருக்கேன், கௌதம புத்தர் வந்துட்டு ஞானம் பெற்ற இடம் வந்துட்டு புத்தகயாவில் இருக்கிற, பீகார் மாநிலத்தில் இருக்கிற புத்தகயாவில் போதி மரத்தடியில் வந்துட்டு ஞானம் பெற்றான்னு சொல்லுவாங்க. அந்த போதி மரம் என்ன மரம்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன். நான் கேட்ட ஒரு நூறு பர்சன்ட் ஆளுக்கிட்ட போதி மரம்னா என்னன்னே தெரியலை. போதி மரம்னா என்னென்னா, நம்ம ஒரு குளத்துக்கரையில் நிறைய கோவில்லெல்லாம் இருக்கும். அதாவது அரச மரம். அந்த அரச மரம் தான் போதி மரம்னு சொல்கிறாங்க. அரச மரம் வந்து அரசு என்பது பெரிதாக வளரக்கூடிய ஒரு மரமாகும். அதாவது அரசு, ஆல், அத்தி இந்த மரத்தோட இது தொடர்புடையது. இது வந்து முப்பது மீட்ரு உயரம் வர வளரக்கூடியது. இதோட அகலம் வந்து மூணு மீட்ரு வர அகலம் வரும். அதாவது இது வந்துட்டு இந்தியா, இலங்கை, தென்மேற்கு சீனா, இந்தோனேசியா மற்றும் கிழக்கு வியட்நாம் போன்ற நாட்டிலலாம் இது இருக்குது. இந்த மரத்துக்கு வந்துட்டு இந்து மதம், பௌத்த மதத்துலலாம் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. இது வந்துட்டு திருவாவடுதுறை, திருநல்லம், திருப்பருதி நியமம் இந்த மாதிரி சிவதலத்துலலாம் இந்த மரம் வந்துட்டு ஸ்தல மரமாக இருக்குது. அதே நேரம் வந்துட்டு சமஸ்கிருதத்தில் வந்துட்டு போதி ம போதின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அது வந்து போதி மரம்னு சொல்கிறாங்க.
இந்தியாவிலேயே மிக உயர்ந்த விருது பாரத ரத்னா பட்டம். அந்த பட்டம் வந்துட்டு அரச இலை மாதிரி தான் வடிவமைச்சிருப்பாங்க. அரச இலை கொண்டுள்ளது அந்த பட்டத்தில் இருக்கும். அரச மரம் வந்துட்டு ரொம்ப ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, குழந்தை இல்லாதவங்கெல்லாம் அரச மரத்தை போய் சுற்றுங்க அப்படிம்பாங்க. எதுக்காகனா சுத்தமான காற்று, கார்பன் டை ஆக்சைடு இல்லாமல் ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் அவங்களோட கார்மோனில் வந்துட்டு நல்ல ஒரு சுத்தமான காற்று கிடைக்கணுங்கிறக்காக தான் அந்த மரத்தை சுத்த சொல்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா விதமான மரத்தை விட அதிகமாக கார் கார்பன் டை ஆக்சைடு இல்லாமல் ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்துட்டு இந்த அரச மரம். அதனால தான் அரச மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்முடைய கல்ச்சரோட பாரம்பரியத்தோடு அதை வந்துட்டு தொடர்பு படுத்திட்டாங்க. அதாவது ஏதாவது ஒரு அரச மரத்தடி கீழே வந்து ஒரு பிள்ளையார் சிலையை வச்சாச்சுன்னா அந்த அரச மரத்தை வெட்ட மாட்டாங்க, அதை பாதுகாப்பாங்க. அதுக்காகத்தான் எல்லா ஒரு அரச மரத்துக்கு கீழேயும் ஒரு ஏதோ ஒரு சாமி சிலையோ சாமியோ வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம சில பேர் அது புரியாமல் நம்ம வந்துட்டு அதை ஆர்கியூவெல்லாம் பண்ணுவோம். நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு நன்மை இருக்கும். அரச மரத்தோட வேர், பட்டை, விதை இதையெல்லாம் வந்துட்டு அரைச்சி பாலில் கலந்து கொதிக்க வச்சு அதை ஆறின பிறகு தேன் கலந்து சாப்பிட்டா நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தாது விருத்தி அடையும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை பொடியாக்கி வைத்துக்கொண்டு மாதவிலக்கு நேரத்தில் கஷாயம் போல் சாப்பிட்டாலும் மாதவிலக்கு பிரச்சனையெல்லாம் தீரும். அது கர்ப்பப்பை கோளாறும் நீங்கும். அது மாதிரி சாப்பிட்றது, அதாவது வேறுபட்ட விதையெல்லாம் காய வச்சு பொடியாக்கி சாப்பிடணும். அதை அரச மரத்து இலையை வந்துட்டு பொடியாக பண்ணி வச்சுக்கிட்டு பல்லு விளக்குனாலும் பல்லில் உள்ள கரையெல்லாம் போகும். அதே மாதிரி வாய் துர்நாற்றம்லாம் வராது. இல்லை பல்லு விளக்க கஷ்டமாக இருந்தால் கூட அது வந்துட்டு நம்ம வாய் கொப்பளிக்கலாம். கொப்பளித்தாலும் வாய் வாயில் நாற்று துர்நாற்றம்லாம் வராது. இப்போ யாருக்காவது வந்துட்டு வயிற்று கடுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இலையை வந்து அரைச்சி அதை மோரோட கலந்து குடித்தோம்னா உடனே எவ்வளோ பெரிய வயிற்று கடுப்பாக இருந்தாலும் உடனே நின்று போயிடும். அது மாதிரி இந்த அரச மரத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்துட்டு அரச மரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு கோயில்கள்லையும் அதை உருவாக்கி வச்சது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். இந்த வீடியோவில் ஏதேனும் ஒரு கமெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அரச மரத்தை பற்றியும் நிறையா தெரிஞ்சுக்கங்க. அந்த மரம் வந்துட்டு ஆக்சிஜன் கொடுக்கறது, இதுதான் நம்பர் ஒன் மரம். ஓகே நண்பர்களே.
எல்லா யூடியூபர் மாதிரியும் நான் வந்துட்டு ஒரு ரோடு ட்ரிப்போ இல்லை ஒரு ஏதோ ஏதாவது ஒரு பிளேஸுக்கு போயிட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்துட்டு ஒரு மியூசிக்கை போட்டு விட்றதுக்கு நான் ரெடி இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னோம்னா, அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி தான் ஒவ்வொரு வீடியோவில் வந்துட்டு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறது. இந்த இன்ஃபர்மேஷன் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில். அது சரியாக இருந்தாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து ஒரு தேடலுக்கு ஈஸியாக இருக்கும். புது புது மெசேஜ், புது புது கண்டென்ட் கொண்டு வர்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள்.